மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகின்றது. இது சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது என்று வைத்தியரும் புற்றுநோய் தடுப்புச் சங்க தலைவரும் மட்டு மாநகர சபை உறுப்பினருமான பேராசிரியர் கருணாகரன் தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பில் வாய் புற்றுநோயை தடுக்கும் திட்டத்தின் கீழ் பஸ் வண்டி சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை பரிசோதனை செய்யும் நடமாடும் வைத்திய முகாம் மட்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் மட்டு மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தில் நேற்று தினம் இடம்பெற்றது. இதன்போது அங்கு கலந்து கொண்ட வைத்தியர் கருணாகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் வாகன சாரதிகள், நடத்துனர்கள் வெற்றிலை பாக்கு, புகையிலை புகைத்தல் போன்றவற்றிற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அவை இல்லாமல் அவர்களது தொழிலை செய்ய முடியாது. இது எந்த அளவுக்கு வாய் புற்றுநோயை கொண்டு வரும் என்பது எங்களுக்கு தெரியும். இது பெரும் சமுதாய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த வெற்றிலை பாக்கு புகையிலை பாவிப்பவர்கள் அதிகரித்துள்ளது. இதனால் அவர்களுக்கு வாய் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் வாழ்க்கையே கேள்விக்குறியாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே ஏழு பேருக்கு ஒருவர் என்ற ரீதியிலே புற்றுநோய் உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் பிரச்சனையாக, சமுதாய பிரச்சனையாக.
தொடர்ச்சியாக எமது மாவட்டத்தில் ஆண்கள் மத்தியிலே ஐம்பது பேருக்கு ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்களில் பிரதானமாக காணப்படுகின்ற புற்றுநோய்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இது நாடு நாடளாவிய ரீதியிலும் புற்றுநோய் தொடர்பான மரணங்களை ஏற்படு ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு. ஒரு நாளைக்கு குறைந்த ஒன்று அல்லது இரண்டு பேர் இந்த புற்றுநோயால் மரணமடைகின்றார்கள். எனவே இதை ஆரம்பத்திலே கண்டுபிடிப்பதால் இதில் ஏற்படுகின்ற மரணங்களை தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இது பொதுவாக புகையிலை மற்றும் வெற்றிலை பாக்கு தொடர்ச்சியாக உண்பவர்கள் மத்தியிலே பெருமளவு காணப்படுவதால் அதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இன்று எமது மட்டக்களப்பு போக்குவரத்து பணியாளர்கள் அல்லது சாரதிகள், நடத்துனர் போன்றோர் போன்றவர்கள் இந்த வெற்றிலை புகையிலை பாவனைகள் கூடுதலாக காணப்படுவதால் அவர்களை நாங்கள் இன்று இந்த பரிசோதனை உட்படுத்துகின்றோம். இதில் இன்று முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் இந்த ஸ்கிரீனிங் ப்ரோக்ராமில் கலந்து கொள்வார்கள். இவர்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாலும் இவர்களை இந்த புகையிலை பாவனை, வெற்றிலை போன்ற பாவனைகளை பாய்ப்பதை தடுப்பது அல்லது குறைப்பதாலும் எதிர்காலத்தில் இவர்களுக்கு ஏற்பட இருக்கின்ற இந்த பாரிய ஆபத்துகளை குறைப்பதால் எமது மாவட்டத்துக்கும் வைத்தியசாலைகளுக்கும் இந்த பெரிய பாதிப்புகளை அல்லது பெரிய வேலை பளுக்களை குறைக்க முடியும். இதுக்கு எமது பிராந்திய சேவைகள் பணிமனையின் வாய் அல்லது பல் சம்பந்தமான வைத்திய வைத்தியர் இந்த பொறுப்பு பொறுப்பு வைத்தியர் இந்த நிகழ்வை திறம்பட முன்னெடுத்திருக்கின்றார். இதில் போதனா வைத்தியசாலையின் தாடை பல் வைத்திய நிபுணர் மற்றும் கேன்சர் அசோசியேஷன் தலைவர் டாக்டர் கருணாகரன், பிராந்திய சேவை பணிப்பாளர் ஆர் முரளீஸ்வரன் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த மாவட்டத்தில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் மக்கள் மற்றும் ஃபார்மர்ஸ், அதாவது விவசாயிகள் மற்றும் மீனவர்கள், இவர்களும் இந்த வெற்றிலை பாவனைகளை அல்லது புகையிலை பாவனைகளை கூடிய அளவு பாவிக்கின்றார்கள். இவர்களும் இந்த தாமாகவே முன்வந்து வைத்தியசாலைகள் அணுகி இது சம்பந்தம் சம்பந்தமான விழிப்புணர்வு அல்லது பரிசோதனை செய்ய வேண்டும். நாங்களும் இந்த மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கை முன்னெ முன்னெடுத்து செல்வதற்காக தீர்மானித்திருக்கின்றோம்.
புற்றுநோய் பெரிய பிரச்சனையான ஒரு நோயாக உருமாறிவிட்டது. இம்மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே ஏழு பேருக்கு ஒருவர் என்ற ரீதியிலே புற்றுநோய் உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் பிரச்சனையாக, சமுதாய பிரச்சனையாக இருக்கிறது. இதை எவ்வாறு தவிர்க்கலாம், எவ்வாறு நாங்கள் சுயதையாக வாழலாம் என்று பார்க்கின்ற பொழுது எங்களுடைய நாளாந்த பழக்க வழக்கங்கள் தான். குறிப்பாக இந்த பேருந்து நிலையத்திலே எங்களுடைய சாரதிகள், காப்பாளர்கள் மற்றும் அதோடு சம்பந்தப்பட்டவர்கள், மயில் இருக்கிற பாவியில் வீசுகின்ற வேலை செய்கின்ற மீனவர் போன்றவர்கள் இந்த வெற்றிலை, பாக்கு, புகையிலை புகைத்தல் போன்றவற்றினால் அது ஒரு அவங்களுக்கு பழக்கமாகவே போய்விட்டது. அது இல்லாமலே அவங்க இல்லாமல் வந்து பிரயாணம் செய்ய, அவங்களுடைய வேலையை செய்ய முடியாத அளவுக்கு வந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தும் என்பது எங்களுக்கு தெரியும். அது பெரும் சமுதாய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இவர்களை நாங்கள் பரிசோதித்து, குறிப்பாக எங்களுடைய சுவா பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்திற்கு பற்சிகிச்சை பிரிவு வந்து அவர்களை நடமாடும் சேவையின் மூலமாக அதை செய்து அதில் இனங்கண்டு அவர்களுக்கான தெளிவூட்டல்களை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த புற்றுநோய் முன்னமே கண்டுபிடிக்கலாம் ஒன்று, அதன் மூலமாக இலகுவாக வைத்தியத்தை பார்க்கலாம், அல்லது எவ்வாறு தடுத்து தடுக்கலாம் புற்றுநோய் இந்த வெற்றிலை பாக்கு புகையிலை பழக்கத்திலே மட்டுப்படுத்துவதன் மூலம் தடுக்கலாம் என்பது போன்ற விடயங்களை நாங்கள் விழிப்புணர்வு மூலமாக கொண்டு வந்ததன் மூலம் ஒரு சிறப்பான சமுதாயத்தை எதிர்நோக்குவதுதான், உருவாக்குவதுதான் எங்களுக்கு நோக்கம்.
பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை சார்பாகவும் மட்டக்களப்பு புற்றுநோய் சங்கத்தின் சார்பாகவும் அதே நேரத்தில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய பிரிவு சார்பாகவும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வைத்திய வைத்தியசாலையின் சார்பாகவும் எங்களுடைய வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்திய அதிகாரிகள் மற்ற பிராந்திய பல் மருத்துவ பொறுப்பதிகாரி எல்லோரும் இணைந்து இன்றைக்கு வாய்ப்புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்றை இன்றைக்கு தொடங்கியிருக்கின்றோம். இது முக்கியமாக வாய்ப்புற்றுநோய் எங்களுடைய பேருந்து நட சாரதிகள், நடத்துனர்கள் மற்றும் மீனவர்கள் மற்றும் இது குறிப்பிட்ட குறிப்பிட்ட தொழிலை செய்கின்றவர்கள் அதிகமாக வெற்றிலை பாக்கு முதலியவற்றை போடுவதன் மூலமாக வாய்ப்புற்று நோய் வருவதற்கான கா சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதால் அந்த இடங்களில் நாங்கள் எங்களுடைய புற்று விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்துவதற்கு திட்டமிட்டு அதன் ஒரு கட்டமாக இன்றைக்கு மட்டக்களப்பு பேருந்து நிலையத்தில் இந்த வாய்ப்புற்று நோய் விழிப்புணர்வு நிகழ்வை தொடங்கியிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருக்கின்ற எங்களுடைய பேராசிரியர் டாக்டர் கருணாகரன் வியோஜி அவர்கள், அவர் மட்டக்களப்பு புற்றுநோய் சங்கத்தின் மிகவும் தலைவராக தலைவராகவும் மிக நீண்ட கால செயற்பாடுகளாக விளங்கி வருகின்றார். அதே போன்று எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட பல் மருத்துவ பிராந்திய பொறுப்பதிகாரி டாக்டர் ரமணா அவர்கள் மிகவும் அர்ப்பணிப்பான சேவையை இந்த வாய் சுகாதாரம் சம்பந்தமாக வழங்கி வருகின்றார். மற்றும் எங்களுடைய மட்டக்களப்பு சுகாதார வைத்தியர் டாக்டர் உதயகுமார் அவர்களும் இந்த நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சார்பாக வாய் தாடை சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் நிபுணர் அவர்களும் தன்னுடைய இங்கு வந்து தன்னுடைய ஆலோசனை வழங்கியிருந்தார். நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஊடகவியலாளர்களும் எங்களுக்கு இந்த இடத்தில் மிகவும் இந்த ஒத்துழைப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக பொதுமக்கள் மத்தியிலும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி நல்ல ஒரு சேவையை வழங்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அனைவர் அனைவருடைய ஒத்துழைப்புக்கும் எங்கள் இந்த இடத்தில் நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளை
I, I have only been working in this unit only for like two, three months, but I'm quite concerned with the amount of oral cancers that I'm seeing every day. So I'm, I, I must congratulate the organizing team for organizing this sort of an event so we can pick up all these oral cancer patients at an early stage. So thank you very much, organizing committee. Um, yeah, we'll, we'll carry on with the event.
ஆவணம் சொன்னால் ஆவணம் இயலாது, கொஞ்சம் தான் ஆகும். புற்றுநோய்க்குரிய சின்ன சின்ன விஷயம். ஒரு நாளைக்கு நோயாகுது.
மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய புற்றுநோய் சங்கம் அதில் தலைவராகவும் செயல்படுகின்றார். நமது நிபுணர் அவர்கள் உங்களுக்கு சம்பந்தமாக சிறு உரையாற்றல். We are calling upon to give some few words. இதுக்கு ஆரம்பத்தில் நோய்களை கண்டறியக்கூடிய வகையில் அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இது சம்பந்தமாக.
சார்ந்த உத்தியோகத்தர்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வை ஏற்படுவதற்காக இன்றைக்கு இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்வு முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாய்ப்புற்று நோய் தொடர்பான ஆரம்ப நிலை கண்டறிதல் சம்பந்தமாக.
அடுத்ததாக எமது
தடுப்பு சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வில் இன்று மட்டக்களப்பு பேருந்து நிலைய பகுதியில் நாங்கள் இந்த விழிப்புணர்வு நிகழ்வை ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய பிராந்திய சுகாதார பணிமனை சார்பாக பிராந்திய பொறுப்பு பல்வைத்திய அதிகாரி டாக்டர் சூரரமணா அவருடைய தலைமையில் இந்த நிகழ்விற்கு பேராசிரியர் டாக்டர் கருணாகரன் ஜோதி அவர்களும் எங்களுடைய பல் பல் சத்திர சிகிச்சை நிபுணர் அவர்களும் இந்த மட்டக்களப்பு நகர மட்டக்களப்பு நகர சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் உதயகுமார் அவர்களும் மற்றும் இந்த பஸ் நிலைய முகாமையாளர் மற்றும் எங்களுடைய சாரதிகள், எங்களுடைய உத்தியோகத்தர்கள், சுகாதார உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவர் அனைவர் அனைவரையும் நான் வரவேற்கிறதை நாங்கள் பாதுகாக்க என்று நினைக்கின்றோம். அந்த விதத்தில் இங்கு வந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று.
உரையாற்றுமாறு அன்பாக அழைக்கின்றேன்.
பஸ் போனதுக்கு பிறகு ரெண்டு பக்கம் பார்க்கணும், மூணாவது இடமும் பார்த்து கிராஸ் பண்ணணும். அந்த விதிமுறைகள் இதுவரை போய் நம்ம பயம் இல்லாம ஒரு டிக்கெட் எடுத்தது ஆயிரத்தி.